திருமணம் ஒரு பெண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ இந்த திருமண வாழ்க்கைங்கிறது மிக முக்கியமான காலகட்டத்தில் தான் அந்த ஜாதகத்தை எடுக்கும்போது, இப்போ ஒரு படிப்பு, நான் படித்த படிப்புக்கு நான் வேலை பார்க்குறேன், இல்லை நான் வேறு ஒரு தொழில் செய்கிறேன், அதில் நட்டமாகுது, நான் ஒரு படித்த படிப்பு வேலைக்கு போகலை, அது எனக்கு பயன்படலை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் வாழ்க்கைங்கிறது அப்படி இருக்க முடியாது. வாழ்க்கைங்கிறது மிக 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 வாழ்க்கையில் ஒரு பெரிய அத்தியாயம் அப்படிங்கிறது வந்து திருமணம். அதுக்கு தான் ரொம்ப எல்லாருமே பார்த்து பார்த்து பார்க்கணும். ஆனால் திருமணத்துக்காக ஜாதகம் பார்த்து ஜாதகம் பார்த்து கடைசி வரையுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. 21 வயசில் 30 வயசு வரையும் நீங்கள் ஜாதகம் பார்க்கணுமா? ஜாதகம் பார்க்கணும். 30 வயசுக்கு மேலே நீங்கள் ஜாதகமே பார்க்க வேண்டாம்னு தான் நாங்கள் சொல்கிறோம். என்னன்னா இவங்க 35 வயசு, 40 வயசு, 42 வயசு, 50 வயசெல்லாம் ஜாதகம் பார்த்துக்கிட்டு, சார் இதுக்கு பொருத்தம் இருக்குது சார், இதுக்கு பொருத்தம் இல்லை சார். இந்த பொருத்தம் என்பது இந்த 21லேருந்து 30 வரைக்கும் ஒரு இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அவசரப்பட்டு கோவப்பட்டு இல்லைன்னா ஒரு விஷயத்தை முடிவெடுக்கும் போது அவசரப்பட்டுருவாங்க, இல்லைன்னா கோவப்பட்டுருவாங்க. அதுக்காக தான் பொருத்தங்களை கொஞ்சம் ஒரு கோவப்படக்கூடிய ஒரு ஜாதகம் இருந்துச்சுன்னா அதுக்கு இன்னொரு கோவப்படக்கூடிய ஜாதகம் சேர்க்கக்கூடாது. அதுதான் செவ்வாய் பொருத்தம், அதான் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறது, செவ்வாய் பொருத்தம்னு சொல்கிறது. ஒருத்தர் அவசரப்பட்டு முடிவெடுக்கிற, இன்னொருத்தர் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறாங்க. ஒரு பொண்ணும் பையனும் 22 வயசில், அதே பொண்ணும் அதே பையன் 32 வயசில் அவசரப்பட்டு முடிவெடுப்பாங்கன்னா எடுக்க மாட்டாங்கல்ல. இதை தான் நாங்கள் பொருத்தம்னு சொல்கிறோம்.